குருமகா சந்நிதானங்களின் பொன்னார் திருவடிகளை வணங்குகின்றேன். என் பெயர் சுபஸ்ரீ. நான் கௌமார மடாலய பள்ளி மாணவி, 6ஆம் வகுப்பு படிக்கின்றேன். நான் உங்களிடம் திருக்குறள் கதைகளை பற்றி கூற வந்துள்ளேன். தலைப்பு: மனமகிழ்ச்சி. குறள்: அகனமர்ந்து செய்யாள் உறையும் முகனமர்ந்து நல்விருந்து ஓம்புவானில். பொருள்: விருந்தினரை முகமலர்ந்து உபசரிப்பவனின் வீட்டில் திருமகள் குடியேறி மனமாற நன்மை செய்ய தங்குவாள். கதை: பாலன் தன் பால்ய நண்பன் ஒருவனை மதிய உணவுக்கு அழைத்து வந்திருந்தான். அதனால் அவனுடைய மனைவி கடுகடுப்பாக இருந்தாள். வந்தவன் சந்நியாசி கோலத்தில் இருந்தான். அவன் என்னுடைய பால்ய நண்பன், நீண்ட நாட்கள் பிறகு சந்திக்கிறேன். உனது கோபத்தை காட்டாமல் சிரித்த முகத்துடன் பரிமாறு என்றான். பாலனின் மனைவிக்கு உபச்சாரம் செய்வதெல்லாம் பிடிக்காது. உணவு பாத்திரங்களை கொண்டு வந்து டொக் என்று வைத்தான். சந்நியாசி நண்பன் அதை கண்டு கொள்ளவில்லை. இலையில் உணவு பரிமாறப்பட்டதும் சாப்பிட ஆரம்பித்தான். அந்த நண்பன் சாப்பிடும் கைகளை மூடிக்கொண்டு சாதத்தில் ஒத்தி எடுத்தான். அவன் கைகளில் ஓரிரு பருக்கைகளே ஒட்டியிருந்தன. இப்படி கைகளை மூடிக்கொண்டு சாதத்தில் ஒத்தி எடுத்தால் நாலைந்து பருக்கைகள் தான் வரும். அது உங்களுக்கு தெரியாதா? இப்படி நாலைந்து பருக்கைகளாக சாப்பிட்டால் எப்போது நீங்கள் சாப்பிட்டு முடிப்பீர்கள் என்றாள் பாலனின் மனைவி. நீங்கள் மட்டும் உங்கள் மனதை மூடிக்கொண்டு வெறுப்போடு தானே உணவு பரிமாறினீங்க. மனதை திறந்து வைத்தால் தான் முகத்தில் புன்னகை உருவாகும், மகிழ்ச்சி நிழலாடும், அருள் உன் இல்லத்தை தேடி வரும். இதையெல்லாம் வரவிடாமல் நீங்கள் மட்டும் ஏன் உங்கள் மனதை மூடி வைத்திருக்கிறீங்க என்றார் சன்னியாசி நண்பர். ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள். எல்லா விருந்தினர்களையும் இப்படியே உபசரித்து எனக்கு பழகி போய்விட்டது. இனி விருந்தினர்களை நியமுகத்துடன் வரவேற்பேன் என்று கூறியதோடு நிற்காமல் அவரை மனம் திறந்து விழுந்து விழுந்து உபசரித்தாள். ஆம், அவள் விருந்தோம்பலின் பெருமையை புரிந்து கொண்டாள். நன்றி.